அடுத்தபடியாக சரி, இறைவனால் ஏற்றுக்கொள்ள மதத்திலே இவ்வளவு லிஸ்ட் இருக்கு, இதுல எதை தேர்ந்தெடுக்கிறது? இப்போ சாய்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, அதை விட்டு இல்லையா, லிமிட் வந்துருச்சு, குறைஞ்ச நம்பருக்கு வந்துட்டோம். இப்போ இதுக்கு இஸ்லாம் வந்து ரெண்டு அளவுகோலை சொல்லும். ஒன்று, அந்த மதத்தை தேர்ந்தெடுப்பதற்கு அளவுகோல் அந்த மதத்தினுடைய வேதம். அந்த வேதத்தை வைத்துத்தான் அந்த மதத்தை நீங்கள் கணிக்க வேண்டும். இப்ப எந்த வேதம் சரியான வேதம் என்று கணிப்பது? இதுக்கு ரெண்டு விஷயத்தை சொல்லுது இஸ்லாம். ஒன்று, அதனுடைய ஆதாரப்பூர்வ தன்மையை பாருங்கள், ஆத்தென்டிசிட்டி. இந்த புஸ்தகம் எப்ப வந்தது, யாரால வந்தது, எப்படி வந்தது, எப்படி தொகுத்தது, இதெல்லாம் பார்க்கணும். அருளப்பட்ட காலத்திலே பதிவு செய்யப்பட்டதா, அருளப்பட்டு பல ஆண்டுகளுக்கு பிறகு பதிவு செய்யப்பட்டதா, அருளப்பட்ட மொழியிலேயே பதிவு செய்யப்பட்டதா, அருளப்பட்டது ஒரு மொழி, பதிவு செய்யப்பட்டது இன்னொரு மொழி என்றால் எப்படி சரியா இருக்க முடியும்? இப்ப நான் உங்களுக்கு முன்னால பேசுறேன், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வெளியில போன பிறகு நான் என்ன பேசுறேன்னு இவற்றை எழுதி கேளுங்க, என்ன சொல்றாரு பாப்போம் இல்லையா? நிறைய வித்தியாசம் இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இவ்வளவு மாறி போயிடுச்சுன்னா, அந்த வேதத்தை சொல்லியவர் இறந்து 80 ஆண்டுகள், 100 ஆண்டுகள், 500 ஆண்டுகள் கழித்து அந்த வேதத்தை ஒருவர் தொகுக்கிறார் என்று சொன்னால் அதிலே மனித வார்த்தை நிச்சயமாக கலந்துவிடும். இறைவனுடைய வாக்கோடு மனிதனுடைய வார்த்தை நிச்சயமாக கலந்துவிடும். ஆக ஆத்தென்டிசிட்டி என்பது அங்கே போய்விடும், ஆதாரப்பூர்வ தன்மை போய்விடும். அதை